வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லக்ஷ்மணான அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vara rasi palan. 15ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, ராசிக்கு பார்ப்பத லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது புது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களது ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை நீங்கள் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்க.
அபூர்வ மூலிகை பொருட்கள், பணம் வரவு, கொடுத்த பணம் திரும்ப வரவு, கருமஞ்சள் 1000, கண் திருஷ்டி நீங்கும் மூலிகை முடிச்சு 1000, நிரந்தர குடிப்பழக்கம் நிறுத்தும் ஆமதிஸ்ட் ஸ்டோன் 3000, கணவன் மனைவி பிரச்சனை அடங்காதவர்கள் அடங்கும் மூன் ஸ்டோன் 6000, விரும்பியவரை வரவைக்கும் ஏர் அழிஞ்சல் மூலிகை குச்சி 6000, இல்லறத்தில் மிகுந்த ஈடுபாடும் உடல் சக்தியை கூட்டும் பிரணவ மூலிகை தாயத்து 6000, செய்வினை இரவில் அலறுதல் தீய சக்தியை போக்கும் பேய் மிரட்டி தாயத்து 6000, பகைவர் எதிரிக்கான சண்டாளமை 10,000, 20 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் மேல்மருவத்தூர் மூலிகை சித்தர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் 100% சிறந்த பலன் அளிப்பார்.
Thanusu ராசி. ஸோ Thanusu ராசிக்கு உங்களது ராசியாதிபதி குரு வந்து 7ல் இருக்காருங்க. ஸோ 7ல் இருக்கும்பொழுது சொத்துக்கள் ஏதாச்சும் வாங்கலாங்கிற எண்ணங்கள், அதுவும் பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். திருமணம் கைகூடி வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து 7ல் வந்து குரு இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அது 4ஆம் அதிபதி 7ல் இருக்கும்போது ஒரு சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகங்கள் எல்லாம் இருக்கிறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. அது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. உங்களுக்கு 2, 3ஆம் அதிபதியான சனி 4ல் இருக்கும்பொழுது, அதுவும் வக்கரமாக இருக்கும்போது குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு சலசலப்புகள், கொஞ்சம் வந்து வீடு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களை வந்து ஒரு ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல் இருக்கும். ஒரு வீடு விற்கலான் இருக்கேன், பட் ஆனால் கொஞ்சம் இழுத்துக்கிட்டே போதுங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். குடும்பத்துலேயும் வந்து ஒரு சோம்பேறித்தனம், ஸோ ஒரு வேகமான ஒரு முன்னேற்றங்கள் இல்லாமல் கொஞ்சம் ஸ்லோவாக போதோ, வருமானம்லாம் என்ன கொஞ்சம் கம்மியாக வர மாதிரி ஃபீல் இருக்கேங்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 5ஆம் அதிபதி. ஸோ 5ஆம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து 11ல் இருக்கும்போது கலைஞர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு சந்தோஷங்கள், குதூகலங்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் வந்து நல்ல உல்லாசமும் சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் இருப்பதுக்கான வாய்ப்புகளும் சூப்பராக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 6ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 6ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 9ல் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய ட்ராவல் போகிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 7ஆம் அதிபதி. ஸோ 4ஆம் அதிபதி 7ல் இருக்கும்போது கணவன் மனைவி வந்து ஒரு மனைவி பேரில் ஏதாவது சொத்து வாங்கலாமாங்கிற எண்ணங்கள் நிறைய பேருக்கு இருக்கும். ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கலாமாங்கிற எண்ணங்கள்லாம் வர்றதுக்கான சூப்பராக இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களை நிறைய பிளான் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய எட்டாம் அதிபதி. ஸோ எட்டாம் அதிபதியான சந்திரன் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புதன் வியாழக்கிழமைகளில் மட்டும் சின்ன மன உளைச்சல் கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் யாருக்கெல்லாம் வந்து இந்த சந்திர தசாபுத்தி அந்த நடக்கணும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்னென்னா ஒரு அதீதமான ஆசைகள், ஒரு பெரிய ஆசைப்பட்டு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு படபடன்னு போய் பண்ணிவிட்டு மாட்டிப்போம். ஸோ அதனால் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு ஒரு கம்பேரிசன் இருக்கும், இவன் அப்படி வந்துட்டான், அவன் இப்படி வந்துட்டான், நான் மட்டும் இப்படியே இருக்கேன். அதை விட்டுருங்க. நமக்கு என்ன இருக்கோ அதை வச்சு படிப்படியாக தான் முன்னேறணும். ஸோ ஓவர் நைட்டில் ஒபாமா அப்படின்னா முடியாதுங்கிறத வந்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒன்பதாம் அதிபதியான சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது அயல் நாட்டில் வெளிநாட்டில் இருக்கவங்க ரொம்ப சிறப்பான பலன்கள், நல்ல பலன்கள்லாம் இருக்கும். வேலை விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ மற்றபடி வந்து ஒரு பதவி உயர்வு ஏதாச்சும் கேட்டிருந்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் 10ஆம் அதிபதியான புதன் ஆட்சி பலத்தோடு இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களை சிறப்பான பலன்கள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ கொஞ்சம் அதுக்கான முயற்சிகள், கொஞ்சம் மெனக்கெட்டு உழைக்கிறமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு 11ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 11ஆம் அதிபதியான சுக்கிரன் 9இலும் நல்ல லாபங்களுக்காக நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள்லாம் நிறைய கொடுக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பர் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு 12ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு 11இல் இருக்கும்போது நல்ல ஒரு பிரயாணங்களால் நல்ல லாபங்கள், அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணம் போகணுங்கிற எண்ணங்கள்லாம் ஏற்படும். ஸோ இதெல்லாமே ரொம்ப சூப்பருங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன். ஸோ தசாபுக்தி பலன்கள் விருச்சிக லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி அந்த நடக்கணும். சூரியன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நல்ல ஒரு கமாண்டிங்காக ஒவ்வொரு விஷயங்களும் செய்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து தனுசு லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்தரங்களில் வந்து உங்களுக்கு வந்து அப்பா சார்ந்த உறவுகளால் நல்ல நன்மை நடக்கிறதுக்கான வாய்ப்பு, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல நன்மை நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. தனுசு லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ சந்திரன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா எட்டாம் அதிபதினும் போது ஆசைகள், பேராசைகளை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் வந்து ஸ்லோ டவுனாக இப்போ என்ன இருக்கோ அதை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வர்றதுக்கு பார்க்கணும். பெரிய கடன் வாங்குறது, ஒரு தகுதிக்கு மீறி ஒரு பேராசைப்பட்டு ஏதாச்சும் ஒரு பெரிய விஷயத்தில் இறங்க போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கனால ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு விஷயந்தான். அப்புறம் தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரங்கள். செவ்வாய் 11இல் இருக்குங்க. ஸோ ஆன்மீக பயணங்கள், ஸோ குழந்தைகளால் மகிழ்ச்சி எல்லாமே நடப்பதற்கான சூப்பராக இருக்குது. ஸோ தனுசு லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து ராகு தசா புத்தின்னா ராகு வந்து உங்களுக்கு 3ல் இருக்குங்க. ஸோ 3இல் உள்ள ராகு அது 7ஆம் அதிபதி 7இல் உள்ள குருவுடைய சாரத்தில் போகும்போது சிறப்பான பலன்கள், நிலபுலன்கள் விற்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள், ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ஏன்னா 3 7 நாள் ஒரு சந்தோஷம் குதூகலம் கண்டிப்பாக வந்துடும்.
அதுக்கப்புறம் தனுசு லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதி வந்து 7 இருக்கும்போது ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது ஒரு பெரிய யோகங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நல்ல லெவலில் முன்னேறதும், ஸோ ஏதாவது சொத்துக்கள் ஏதாவது மனைவி பேரில் வாங்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ தனுசு லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபுத்தி அந்த நடுவு வீட்டில் இருந்து இருக்கிறவங்க கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். சொத்துக்கள் விற்பனை இல்லை சொத்துக்களில் வந்து சின்னதாக ஒரு மன உளைச்சல் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. வண்டி வாகனங்கள்லாம் வந்து சின்னதாக படுத்தும். ஸோ அதெல்லாம் வந்து ஆல் இந்த கேம், கொஞ்சம் நம்ம சரி பண்ணி தான் போய் ஆகணும். அதுக்கப்புறம் தனுசு லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்தால் புதன் வந்து 7ஆம் அதிபதி 10இல் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களில் புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் சூப்பராக இருக்கும். தொழிலில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். நிறைய பிளான் பண்ணுவீங்க. ஸோ பிளானிங்லாம் ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ தனுசு லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி வந்து கேது 9இல் இருக்கும்போது கொஞ்சம் வேலையில் வந்து கொஞ்சம் பிரயாணங்கள் பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய கொடுத்துரும். பெரிய லாபத்துக்காக கொஞ்சம் பிரயாணம் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ சின்ன சின்ன நெருக்கடிகள் அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதே தான் தனுசு லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்த நடக்கிறவங்களுக்கும் மனைவி சார்ந்த உறவுகளில் வந்து கொஞ்சம் வெடுக்கெடுக்குன்னு பேசுகிற மாதிரி விஷயங்கள், தேவையில்லாத ஒரு சலசலப்புகள், வாக்குவாதங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில பேர் வந்து ஆன்மீக சுற்றுலா, வெளிநாடு பிரயாணம் போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா அமாவாசை. ஸோ அமாவாசைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்குது. அதுவும் இந்த வாட்டி வர்றது மகாலய அமாவாசை, ஒரு பெரிய அமாவாசைன்னு சொல்லுவோம். என்னை பொறுத்தவரை நான் என்ன சொல்வேன்னா, அமாவாசைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு திதிங்க. அது திதியில் வந்து ரொம்ப முக்கியமான திதி. நிறைய பேர் வந்து என்ன கான்ட்ரவர்சி சொல்கிறாங்கன்னா, இங்கேருந்து நான் கொடுத்தேன்னா என் மூதாதையருக்கு போய் சேர்ந்துருமா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் அது தப்பான விஷயம். அதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு நான் இந்த இதுலேயே சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு அமாவாசை திதி கொடுக்கணுமா? கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிறது சொல்கிறேன் பாருங்க. இப்போது நீங்கள் இருக்கீங்க. ஸோ நம்ம ஒரு ஜெனட்டிக்கில் வந்திருப்போம். ஸோ அந்த ஜெனட்டிக்கில் வந்து நம்மை அறியாமல் நிறைய தவறுதலாக நிறைய உயிர்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது உங்கள் தாத்தா சொல்லி போயிருக்கோம், இல்லை உங்கள் அம்மா வகையிலாக இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு வகையறால் வந்து ஒரு உயிர் பிரிவுகளும் இதை தான் வந்து நம்ம வந்து ஜாதகத்தில் மாந்திங்கிற ஒரு விஷயத்தை வச்சு நம்ம சொல்லுவோம். இது வந்து நம்ம தமிழ் முறையில் வந்து அதிகமாக கடைபிடிக்கலாம். கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாந்திங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பார்ப்பாங்க. ஸோ அதனால் வந்து நானும் மாந்தி பார்ப்பேன். ஏன்னா மாந்திங்கிறது வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அது வந்து நிறைய டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அது விலகணும்னா என்ன பண்ணணும்? என்னை பொறுத்தவரை மாந்தி தோஷம் விலகணும்னா அமாவாசை அமாவாசை திதி கொடுத்தாலே போதும். எல்லா அமாவாசையும் நீங்கள் திதி கொடுத்துட்டு வரும்பொழுது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குங்கிறத மெயினாக புரிஞ்சுக்கோங்க.
அந்த அமாவாசை திதியில் நீங்கள் திதி கொடுக்கும்பொழுது உங்கள் ஸ்பைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறுத்தல் வரும். அது நீங்கள் பர்ஃபெக்டாக உணர முடியும். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போதே ஒரு மாதிரி இருக்கும். ரெண்டாவது மூன்றாவது முறை கொடுக்கும்போது அந்த ஒரு இது நம்ம ஒரு பேட்டரி ரீசார்ஜ் ஆகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, நான் இங்கேருந்து கொடுத்தா எங்கள் அப்பா அம்மா இது செத்து போனவங்களுக்கு போகுமான்னு கேட்குறது வந்து ரொம்ப தவறுதலான விஷயம். நீங்கள் மனதார இது பண்ணணும். அது எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். ஒரு பிராமணாளுக்கு கொடுக்கறதுங்கிறது வந்து அடுத்த விஷயம். ஒருத்தர் வந்து நம்மளால் ஒருத்தர் வந்து ஒரு காசு கிடைக்கிறதுங்கிறது ஒரு ரொம்ப நல்ல விஷயம் தான். ஸோ அது கண்டிப்பாக அவர் கிடைக்கிறதுக்காக நம்ம பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அந்த மந்திரம் தெரியுது தெரியல அதெல்லாம் அடுத்த விஷயம். நீங்கள் விளக்கேற்றி அந்த இலையில அந்த விஷயங்கள்லாம் வச்சுப்பீங்க இல்லையா, அந்த பழம் அந்த அரிசி எள் எல்லாமே வச்சதுக்கப்புறம் நீங்கள் மனசார நினைக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறோம்னா, அமாவாசைக்கு போயிட்டு நான் வந்து தர்ப்பணம் கொடுத்துட்டேன், ஏதோ ஐயர் சொன்னார், மூக்க மூட சொன்னார், நான் ஏதோ ஒன்று மந்திரம் சொன்னார், அதை திருப்பி சொன்னால் எனக்கு சரியாக போச்சுன்னா கிடையவே கிடையாது. அவர் என்ன மந்திரம் உங்களுக்கு புரியாத மொழியில் ஏதோ ஒரு மந்திரம் சொல்கிறார், சான்ஸ்கிரிட் மந்திரம் சொல்கிறாருன்னும் போது நம்ம புரியாமல் அவரை சொல்கிறதே திருப்பி சொல்கிறது வந்து ஒரு அது அவ்வளோ ஏற்புடையது கிடையாது. ஸோ அதை நீங்கள் சொல்லுங்கள் வேணாம். ஆனால் அவர் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் விளக்கு ஏற்றுறீங்க இல்லையா, விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் மனதார உங்கள் அப்பா அம்மா மூதாதையர்களை இறந்தவர்களை நினச்சி வழிபாடு பண்ணுங்கள். மாதத்துக்கு ஒரு வாட்டி நமக்கு உயிர் கொடுத்தவங்களை நினைக்கணும், ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து அந்த ஜெனட்டிக்கில் வந்திருக்கோம். அப்போ என்ன சொல்லணும், நான் மற்றும் எனது மூதாதையர்கள் முப்பிறவி எத்தனை பிறவியில் நான் என்ன பாவம் பண்ணாலும் என்னை மன்னிச்சிருங்க. என்னால் ஒரு உயிர் போயிருந்தாலோ, என்னால் ஒரு உயிர் வதைப்பட்டிருந்தாலோ, என்னாலோ என் மூதாதையர்களோ என் வம்சாவழியிலையோ இந்த மாதிரி ஏதாவது நடந்தால் என்னை மன்னிச்சிருங்க. என்னால் ஒரு மிருகங்களோ எத்தனை ஜீவராசிகள் இருக்கோ என்னால் வந்து ஏதாச்சும் நடந்தாலோ என் குடும்பத்தாராலோ நடந்தாலோ அதுக்கு வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், எங்களை வாழ்த்துங்கள் அப்படின்னு சொல்லி மனதார அந்த பிரார்த்தனை வைக்கணும். ஆவாகனங்கிறது வந்து நம்ம விளக்கேற்றி பழ வைக்கிறது மட்டும் இல்லை, அங்கே வந்து சாமி இருக்கிறதாகவும் அங்கே நமது மூதாதையர்கள் இருக்கிறதாகவும் நினச்சி அவங்க காலில் விழுந்து மண்டிட்டு வணங்கணும். ஸோ அதை தான் அமாவாசை. இது இதை நீங்கள் பண்ணிகிட்டே வரும்போது ஒரு சில கர்ணங்களுக்கு சகுனி கர்ணம்னு ஒரு கர்ணம் வரும்பொழுது உங்களுக்கு பாவங்கள்லாம் வந்து உடனே ரிலீஃப் ஆகி நீங்கள் ரிலீஃப் ஆகிறது கண்டிப்பாக வரும். உங்களுக்கு ஜெனட்டிக்கில் வந்து அடுத்த ஜென்ரேஷனில் வழி வழியாக ஒரு ஜெனட்டிக்கில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் கிளியராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அமாவாசை கொடுக்க ரொம்ப நல்லது. அது மகாலய அமாவாசைன்னும் போது உட்கார்ந்து நீங்கள் மனதார நினச்சி பிரார்த்தனை பண்ணுங்க, சிறப்பான பலன்களாக இருக்கும். ஸோ சாமி இருக்கா இல்லையான்றதை பற்றி சொன்னேன் இல்லையா? ஏங்க ஒருத்தர் சொல்லலாம், நீங்கள் சாமியை பார்த்துறீங்களா, சாமி இருக்கான்னு. நான் ஒரு கோயிலுக்கு போயிருந்தேங்க. ஒரு கோயிலுக்கு வந்து ஒரு பிரார்த்தனைக்காக போயிருந்தேன். கற்ப கிரகத்தில் அது வந்து ஒரு சுடலை மாடன் ஒரு சாமிங்க எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது. நான் ஒரு விஷயத்துக்காக போயிருந்தேன். போய் அந்த சாமி கும்பிடும்போது அங்கேருந்து அந்த கற்ப கிரகத்துலேருந்து ஒரு வாழைப்பழம் கொடுக்குறாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு சாப்பிட்டு போகிறோம். என் ஒய்ஃப் சாப்பிட்டு சப்புன்னு இருக்குன்றாங்க.
டேஸ்ட்டே இல்லை. கர்ப்ப கிரகத்தில் இருக்க சாமி எப்படிங்க அந்த பழம் டேஸ்ட் இல்லாமல் இருக்கும்? யோசிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் அடுத்த நாள் நாங்கள் சாப்பிடும்போது அது டேஸ்ட்டாக இருக்கும். காரணம் என்ன, ஒரு கர்ப்பகிரகத்தில் இருக்கிற ஒரு உணவு வந்து நீங்கள் வந்து வெளியில் எடுத்துகிட்டு வந்து சாப்பிடும்போது கண்டிப்பாக வந்து அது டேஸ்ட்டே இருக்காது. ஏன்னா இறைவன் அது சாப்பிட்டதாக தான் அர்த்தம். இது நீங்கள் விவரம் தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக அது உண்மையான விஷயம். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இறைவன் இருக்காருன்னா இதெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து மறைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி அற்புதங்கள் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிட்டு உங்களிடத்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
அபூர்வ மூலிகை பொருட்கள், பணம் வரவு, கொடுத்த பணம் திரும்ப வரவு, கருமஞ்சள் 1000, கண் திருஷ்டி நீங்கும் மூலிகை முடிச்சு 1000, நிரந்தர குடிப்பழக்கம் நிறுத்தும் ஆமதிஸ்ட் ஸ்டோன் 3000, கணவன் மனைவி பிரச்சனை அடங்காதவர்கள் அடங்கும் மூன் ஸ்டோன் 6000, விரும்பியவரை வரவைக்கும் ஏர் அழிஞ்சல் மூலிகை குச்சி 6000, இல்லறத்தில் மிகுந்த ஈடுபாடும் உடல் சக்தியை கூட்டும் பிரணவ மூலிகை தாயத்து 6000, செய்வினை இரவில் அலறுதல் தீய சக்தியை போக்கும் பேய் மிரட்டி தாயத்து 6000, பகைவர் எதிரிக்கான சண்டாளமை 10,000, 20 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் மேல்மருவத்தூர் மூலிகை சித்தர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் 100% சிறந்த பலன் அளிப்பார்.